ஐயோ, அம்மா.
இப்போ வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கா அத்தை?
ஆ, பரவாயில்லம்மா.
சரிங்க அத்தை, இன்னும் டைம் இருக்கு. நீங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. கால் சரியானதும் நாம கிளம்பிக்கலாம்.
சரி.
நான் போய் பூஜைக்கு வேண்டியதெல்லாம் எடுத்து வைக்கிறேமா.
ஆ ஆ.
ம், சரிங்க அத்தை.
பவி, பாத்தியா, இந்த பூஜையை நல்லபடியா நடத்திட்டா நம்ம வீட்ல உள்ள பிரச்சனையெல்லாம் சரியாயிடும்னு ஜோசியர் சொன்னார்ல. பூஜை நடக்கிறதுக்கு முன்னாடியே சரிதாவும் ஜோதியும் மாறிட்டாங்கல்ல. பவி, பவி, என்னாச்சு உனக்கு? ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்க. உங்க அம்மாவுக்கு திதி கொடுக்க போறது நல்லபடியா நடக்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியா? நீ ஒன்னும் கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
சரி பாட்டி, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
ம்.
ஏய் பவி, எங்க இவ்வளவு அவசரமா போயிட்டு இருக்க? இன்னைக்கு திதி கொடுக்கணுமே, நீ இன்னும் கிளம்பலையா? பவி, உன்னத்தாம்மா கேட்குறேன்.
சித்தப்பா, வேணு மாமாவை பாத்தீங்களா?
ம், இல்லையேம்மா.
மாமாக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணி பாக்குறீங்களா?
ம், சரி இரு. ம், என்னாச்சு?
ஃபோன் எடுக்கல.
சரி விடு, ஏதாவது முக்கியமான வேலையா போயிருப்பாரு. ஏன் பவி, என்னாச்சு? எதுக்கு இப்படி டென்ஷனா இருக்க?
ஒன்னும் இல்லை சித்தப்பா.
எனக்கு தெரியும் ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்கேன்னு. இன்னைக்கு உங்க அம்மாவுக்கு திதி கொடுக்க போறோம், அது நல்லபடியா நடக்கணும்னு தானே டென்ஷனா இருக்க? ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஆ, சரியா?
மாமா ஃபோன் எடுக்காம ஏதோ ஒரு வேலையா போயிருக்காருன்னா கண்டிப்பா அதை தடுக்க தான் போயிருப்பாரு. கடவுளே, பாட்டியை எப்படியாவது காப்பாத்து.